ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமையடைவதாக. உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்தி இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்கிறேன். சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. ஜெபிப்போம். அன்பின் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதா, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். கர்த்தா, நீ நல்ல தெய்வமாக இருக்கிறபடியாலுமே சோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு பேச வேணுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு இருதயத்தின் தேவையான வார்த்தையை தேவன்தாமே பரலோகத்திலிருந்து மன்னாவாக பொழிந்தள்ள வேணுமாய் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகளுக்கு நாங்கள் ஆமென் செவி கொடுத்து அதன்படியே நடக்க எங்களுக்கு உதவி செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையே தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். சகல துதி கனமை மேலாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரம பிதாவே, ஆமென். இங்கே ஆமென் ஆவியின் கனிகளை குறித்து ஒரு லிஸ்ட் அப்படி போடப்படுகிறது. மேல் பகுதியில் நம்ம படிக்கும்போது மாம்சத்தின் கிரியைகள், ஆமாம், அந்த மாம்சத்தின் கிரியைகளை செய்கிறவங்க யாருமே பரலோக ராஜ்யத்துக்கு சென்று சேர முடியாது. எனவே நம்ம ஆவியின் கனி கொடுக்கிறவர்களாக மாற வேண்டும். கனி கொடுக்கிறவங்க தான் ஆமென் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியும். ஆமென். அந்த கனி கொடுக்கிற இந்த கனிகள் சொல்லப்பட்டிருக்கு, ஒன்பது விதமான கனிகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை. இது வந்து இது எல்லா இடத்துக்கும் பொருந்தும். இதுக்கு விரோ விரோதமான ஒரு பிரமாணமும் வேதத்தில் சொல்லப்படவில்லை, இந்த உலகத்திலும் கிடையாது. எல்லா அந்த ஆவியின் கனி கொடுக்கிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். ஆமீன். கனி என்பது நம்ம வந்து மற்றவங்களுக்கு நம்மை காண்பிப்பது. ஆமீன். ஒரு மரம் ஆமீன் அதனுடைய கனியினாலே அறியப்படும். அதுபோல் ஒரு மனிதன் அவனுடைய கனியினாலே அறியப்படுவான், அவன் கொடுக்கிற கனியினாலே அறியப்படுவான். இங்கே சொல்லப்படுகிற ஒன்பது கனிகளும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். முழுமையாக நம்ம இருக்கணும். அந்த ஒன்பது கனிகளும் இருந்தால் தான் நம்ம தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். அன்பு இருக்கா? அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படி ஒன்பது விதமான காரியங்களும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்பதை நம்ம ஆமென் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆராய்ந்து ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன கனியில் குறைவாக இருக்கிறோமோ அதை நிறைவாகும்படியாக நம்ம ஐ மீன் கனி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. முதல்ல இயேசு இங்கே ஒரு உவமையை சொல்லுகிறார். இயேசு ஒரு திராட்சை செடியாக இருக்கிறார், நாமெல்லாம் கொடிகளாக இருக்கிறோம். இயேசுல நிலைத்திருந்தால் நாம் ஐ மீன் இயேசுவாகிய செடியிலே நாம் நிலைத்திருந்தால் கனி கொடுக்கிறவர்களாக இருப்போம். இல்லாமல் இருந்தாச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. இயேசு என்கிற அந்த மரத்திலே நம்ம ஐ மீன் நம்முடைய செடி இருக்கும்போது அவருடைய குணாதிசயங்கள் நமக்குள்ளே வருகிறது. அந்த குணாதிசயங்கள் தான் இயேசுடைய அன்பு. இயேசுடைய அன்புலேருந்து தான் தொடங்குகிறது. அன்பு தான் ரொம்ப பெருசு. இந்த உலகத்திலேயே அன்புக்காக இயங்குகிற மக்கள் தான் இருக்கிறாங்க. அன்பு எங்கு பார்த்தாலும் அன்பை தேடுகிற மக்கள் தான் இருக்கிறாங்க. அன்பு வேண்டும் என்பதை தேடுகிறவர்கள் இருக்கிறாங்க. இயேசு சொல்லுகிறார், நான் தான் திராட்சை செடி, ஆமேன், என் பிதா திராட்சை தோட்டக்காரர். அதாவது கனி கொடுக்கிற செடி அவன் இன்னும் அதிக கனி கொடுக்க முடியாத இன்னும் பரிசுத்தப்படுத்துகிறார். நம்ம ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாகறோம்னா தேவனில் இந்த இயேசுவில நிலைத்திருக்க வேண்டும். எப்படி நம்ம இயேசுவில நிலைத்திருக்க முடியும்? இயேசு ஆமீன் இந்த உலகத்திலே வந்து ஆமீன் தன்னையே பலியாக கொடுத்து அதை விட பெரிய ஒரு அன்பு இல்லை. இயேசு பெரிய அன்பை வெளிப்படுத்தினார், தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தினார். ஆனால் நாம் பாவிகளாக இருக்கும்போது இயேசு நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை வெளிப்படுத்தினார். தேவ அன்பு அதன் மூலமாக வெளிப்படுகிறார். இயேசு தம்மையே ஒப்பு கொடுத்தபடியினாலே இந்த உலகம் ரட்சிக்கப்பட வேண்டும், நான் ரட்சிக்கப்பட வேண்டும், என்னுடைய பாவங்களுக்காக இயேசு சிலுவையிலே மரித்திருக்கிறார். எனவே அந்த இயேசுடைய அன்பை விட பெரிய அன்பு வேறு ஒன்றுமே கிடையாது. அது வந்து இயேசு அந்த அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும், இயேசுடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும். அந்த ஒன்பது கனிகளும் நாம் வரும் நம்முடைய உள்ளத்திலே வரும்போது ஆவியானவர் வல்லமையாக நாம் கிரியை செய்ய முடியும். ஆவியுடைய பலத்தினால தான் நம்ம இந்த கனிகளை எல்லாம் கொடுக்க முடியும். ஆமாம், இயேசு சொல்கிறார், என்னாலே இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆமாம், இயேசு நம்முடைய ஜீவியத்தில் இருந்தால் தான் நம்ம எல்லாமே செய்ய முடியும். நம்ம இயேசுல நிலைத்திருக்கணும் என்று சொல்லப்பட்டது. இயேசுவாகிய அந்த திராட்சை செடியிலே நம்ம நிலைத்திருக்கணும், அவரோடு ஆமென் ஒன்றித்திருக்கணும். ஒவ்வொரு நாளும் நம் வேதம் படித்து நன்றாக ஜெபிப்பதன் மூலமாக, ஆவியிலே ஜெபிப்பதன் மூலமாக தான் இயேசுவோடு நம்ம ஒன்றை கலக்க முடியும். இயேசு நம்ம அவர் இயேசுவிலே நம்ம நிலைத்திருக்க முடியும். ஆமாம், நிலைத்திருப்பது ஐ மீன் தே அவரோடு உள்ள ஐக்கியத்திலே நம்ம நிலைத்திருப்பதை காட்டுகிறது. எனவே ஒவ்வொரு நாளும் நம்ம ஐ மீன் அதிகாலையிலே தேவனுடைய சமூகத்தில் காத்திருப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அதிகமாக ஜெபிப்பது அவசியமாக இருக்கிறது. அதிகமாக தேவனை ஆராதிப்பது அவசியமாக இருக்கிறது. வேதத்தை படித்து வேதத்தை கை கொண்டு நடப்பது அவசியமாக இருக்கிறது. எனவே அந்த இயேசுடத்திலே நம்ம ஒன்றரை கலந்தவர்களாக இருக்க வேண்டும், இயேசுவிலே நிலைத்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்போது வந்து நம்ம எப்படி பரிசுத்தமாகிறது? யோவான் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுது சுத்தமாக இருக்கிறீர்கள். உபதேசத்தை கற்றுக்கொள்ளணும், தேவனுடைய உபதேசத்தை கற்றுக்கொள்ளணும். வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற உபதேசங்களின்படியே நம்ம நடக்கணும், உபதேசங்களை கை கொள்ளணும். தேவனுடைய கட்டளைகளை, அமீன் கற்பனைகளை, அமீன் உபதேசங்களை நம்ம கை கொள்ளவர்களாக இருக்கணும். அப்போ வந்து தேவன் அப்போ தான் இயேசுவிடத்தில் நிலைத்திருக்க முடியும். ஆமீன் இயேசுவோட எப்படி தே பிதாவிடத்தில் அன்பாக இருந்தாரோ அதை போல் ஆமீன் நாமும் இயேசுவிடத்தில் நிலைத்திருக்கணும். ஒன்பதாம் வசனம், பிதா என்னில் அன்பாக இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாக இருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். அன்பை சொல்றார். முத வந்து முத கனியே அன்பு தான். அன்பு இல்லாமல் வந்து தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது. அன்புள்ளவங்க அன்புள்ளவன் அன்பில்லாதவன் தேவனை அறிய முடியாது. அன்பு தேவன் அன்பாகவே இருக்கிறார். அவருடைய அன்பில் நம்ம நிலைத்திருக்கணும். இயேசு பிதாவிடத்தில் எப்படி அன்பாக இருந்தாரோ, பிதா இயேசுவிடத்தில் எப்படி அன்பாக இருந்தாரோ, அதை போல இயேசுவிடத்தில் அன்பில் நம்ம நிலைத்திருக்கணும். அப்படி வந்து நம்ம நிலைத்திருப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. நம்ம வந்து அநேக நேரங்களில் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கல, நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அநேக நேரங்களில் வங்கலாய்த்து போகிறோம். அதற்கு அதற்கு இயேசு இங்கே பதில் வச்சிருக்கார். ஏழாம் வசனத்தில், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகளில் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். தேவனுடைய வார்த்தையின்படி நம்ம கேட்டுக்கொண்டால், தேவனுடைய இயேசு இயேசுவில நம்ம நிலைத்திருந்தால், இயேசுடைய வார்த்தை நம்முடைய நிலைத்திருந்தால், இயேசுவின் வார்த்தையின்படி நம்ம நடந்தால், அதை நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில் அனுபவமாக்கி கொண்டால் நம்ம கேட்டுக்கொள்வது எதுவோ அது நமக்கு தரப்படும் சொல்லப்படுது. அதாவது அநேக ஜெபங்களுக்கு பதில் வரலையா, இயேசுடைய வார்த்தையின்படி நம்ம நடக்கிறோமா, இயேசு நம்ம சொல்லியபடி நடக்கிறோமா, இயேசுடத்தில் நிலைத்திருக்கிறோமா, இயேசுக்கு நமக்குள்ள உறவு சரியாக இருக்கிறதா? அப்படி இருந்தால் நம்ம கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு தரப்படும் சொல்லப்படுது. நம்ம வந்து ஐ மீன் இன்னும் அநேக காரியங்களில் ஜெபத்துக்கு பதில் வராமல் இருந்தால் ஏதோ ஒரு காரியத்தில் நம்ம தவறுகளாக இருக்கலாம். அல்லது இயேசு சொன்ன எல்லாவற்றையும் நம்ம வந்து ஐ மீன் கற் ஐ மீன் கை கொள்ளாமல் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் வராது. ஐ மீன் தேவன் எதிர்பார்க்கிறது என்ன? அவருடைய கற்பனையின்படி நம்ம நடக்கணும், அவருடைய ஐ மீன் சத்தியத்தின்படி நம்ம நடக்கணும், அவருடைய ஐ மீன் உபதேசத்தின்படி நம்ம நடக்கணும் என்பதுதான் அவருடைய இது. ஒருவன் நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு தரப்படும். அந்த நம்ம அதிகமான கதி கனிகளை கொடுப்பதனால பிதாவுக்கு மகிமை உண்டாகும். நம்முடைய நற்குணத்தை பார்த்து, நம்முடைய ஐ மீன் அன்பை பார்த்து, நம்ம மற்றவரிடத்தில் காட்டுகிற அன்பை பார்த்து இந்த உலகம் தேவனை மகிமைப்படுத்தும். ஐ மீன் இது நம்முடைய வேதத்தின் அடிப்படையில் நாம் நடக்கும்போது வேதத்தினுடைய அன்பை நாம் மற்றவர்களுக்கு காட்டும்போது, இயேசு அந்த உலகத்துக்கு காண்பித்த அன்பை மற்றவர்களுக்கு நம்ம காண்பி காண்பிக்கும்போது, இயேசு நமக்கு காண்பித்த அன்பை மன்னிப்பை மற்றவர்களுக்கு காண்பிக்கும்போது மற்றவர்கள் நம்மளே இயேசுவை பார்க்க முடியும். அதன் மூலமாக இயேசுவுடைய நாம மகிமையடையும். அப்போ வந்து நம்ம ம கனி கொடுப்பதுனால தான் ஐ மீன் இயேசுடைய நாம மகிமை அடையும். நம்ம கனி கொடுப்பதுனால சில நேரம் நம்ம காயப்படக்கூடும். ஐ மீன் கனி கொடுக்குற மரத்தில் தான் கல்லெடுத்து எறிவாங்க. அதுபோல் சில நேரங்களில் நம்ம காணப்படும். அப்படி இருந்தாலும் நம்ம கனி கொடுக்கறதுல தவறக்கூடாது. அந்த ம அந்த அந்த மரம் கல்லறிப்பட்டாலும் அது வந்து கனி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்வதில்லை. கல்லறி பட்டுக்கிட்டும் அது கனி கொடுக்கும். சிலர் வந்து மாங்காய் பறிக்கிறாங்க, கல்லை எரிஞ்சு தான் மாங்காய் பறிக்கிறாங்க. அந்த க மீன் மா மாம்பழத்தை பறிக்கும்போது அந்த மாவுக்கு ஒரு காயம் ஏற்படுகிறது. இது போன்ற சூழ்நிலைகள் கூட இருக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து ஐ மீன் கனி கொடுக்கறதுல தவறி போகக்கூடாது. ஆமீன். ஒவ்வொரு காலத்துக்கும் நம்ம கனி கொடுக்கணும். என்னாலும் ஆமீன் கனி கொடுக்கிறவர்களாக இருக்கணும். நீர் நீர்க்கால்கள் ஓரத்திலே நடப்பட்ட செடிகளைப் போல எல்லா காலத்திலும் ஆமீன் நற்கனிகளை கொடுக்கிறவர்களாக இருக்கணும். அந்த கசப்பான கனிகளை கொடுக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு நல்ல கனியை கொடுக்கணும். அதுதான் தேவன் விரும்புகிறது. நல்ல கனிகளை கொடுக்கிறவர்களாக இருக்கணும். அப்போ வந்து பத்தாம் வசனம், நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். நீங்கள் என் கற்பனைகளை கை கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறார். ஆமீன். கற்பனை கற்பனைகளின்படி நடந்தாச்சுன்னா நீங்கள் கனி கொடுப்பீங்க, அன்பிலே நிலைத்திருப்பீங்க. முதல்ல ஆமீன் முதல் ஆமீன் கனியே அன்பு தான். அன்பில் வந்து நிலை நிலைத்திருக்கணும். ஆமீன். கற்பனைகளை கை கொண்டால், பிதாவுடைய கற்பனைகளை இயேசு கை கொண்டு அப்படின்னா அன்பிலே நிலைத்திருப்பீங்க. அன்பு தான் எல்லா எல்லாத்துக்கும் மேலானது. இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் விட மேலானது அன்பு தான். அன்பு தான் எல்லாவற்றை காட்டிலும் பெரியதாக இருக்கிறது. ஆமீன். அந்த எல்லாவற்றை காட்டிலும் ஆமாம் பெரியது அன்பு தான். எனவே நம்ம வந்து அன்பிலே நிலைத்திருக்கணும்னா அவருடைய தேவனுடைய கற்பனைகளின்படி நடக்கிறவர்களாக இருக்கணும். தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்கும் போது நம்ம கனி கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம். கனி கொடுக்கிற கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும். அது வந்து ஐ மீன் க ஒவ்வொரு கனி கொட கொடாமல் இருக்கிறது வரை வரைக்கும் அதுக்கு புரோஜ அதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை, தேவனுக்கும் பிரயோஜனம் இல்லை, இந்த மனிதர்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. அன்பை பற்றி ஒரு அதிகாரமே எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பூ பதிமூன்றாம் அதிகாரம் முழுவதும் அன்பை பற்றி எழு எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அன்பை பற்றி எழுதி முடிக்கும்போது அந்த ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. இந்த எல்லாவற்றை காட்டிலும் அன்பே பெரியது. ஆமீன். அதாவது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்று இந்த உலகத்தில் காணப்படுகிறது. இவை எல்லாவற்றிலும் அன்பே பெரியதாக இருக்கிறது.
அது அன்பு, அன்பை விட பெரிய ஒரு ஆயுதமே இந்த உலகத்தில் கிடையாது. எல்லாவற்றை காட்டிலும் அன்பு தான் பெரிய பெரிய ஆயுதமாக இருக்கிறது. நம்ம வந்து வம்பில் ஐ மீன் ஜெயிக்க முடியாத அன்பினால் ஜெயிக்கலாம். அன்பில் வந்து எல்லாருமே அன்புக்கு கீழ்ப்படுகிறவர்களாக, இந்த உலகமே அன்புக்கு கீழ்ப்படுகிறதா இருக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள படைப்புகள் எல்லாமே அன்புக்கு கீழ்ப்படுகிறதா இருக்கிறது. எனவே அன்பு தான் எல்லாவற்றை காட்டிலும் மேலானதாக இருக்கிறது. நமக்கு வந்து நிறைய வரங்கள் வல்லமைகள் இருந்தாலும் அவைகளெல்லாம் ஒளிந்து போகும். அன்பு ஒரு நாளும் ஒழியாது என்று சொல்லப்படுது. அன்பு ஒரு நாளும் ஒளிந்து போகாது. அப்படியே அந்த அன்பை நம்ம கடைபிடிக்கிறவர்களாக இருக்கணும். அன்பிலே அன்பிலே நிலைத்திருக்கணும் சொல்லப்படுது. அன்பிலே நிலைத்திருக்கணும். அன்பு வந்து கொஞ்ச நாள் அன்பு செய்து அந்த அன்பை விட்டு விட்டு ஓடுகிறதில்லை. அடுத்து வந்து கற்பனை என்னன்னு சொல்லியாச்சுன்னா, கற்பனையின் பொருள் என்னவெனில் சுத்தமான இருதயத்திலும் நல் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. கற்பனையின் பொருளே அதுதான். சுத்தமான இருதயம், நல் மனசாட்சி, மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. அது மாயமற்ற அன்பு சொல்லப்படுகிறது. மாயமற்ற விசுவாசம், மாயமற்ற விசுவாசத்தில் பிறக்கிற அன்பு தான் அது கற்பனையுடைய பொருள். கற்பனையை வந்து ஐ மீன் கற்பனைகளை கை கொள்ளுகிறதுனால தான் தேவனத்தில் அன்பாக இருக்கிறோம். தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறதுனால தான் நம்ம மற்றவங்களிடத்தில் அன்பாக இருக்கணும். ஐ மீன் அந்த அந் கற்பனை என்ன சொல்லப்படுது? கற்பனையுடைய சுருக்கம், முதலாவது தேவனிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும். தேவனிடத்தில் முழு மனதோடு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு உள்ளத்தோடு தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். தேவனிடத்தில் முழுதுமாக அன்பு செலுத்தணும், முழு இருதயத்தோடு. இங்கே சொல்லப்படுகிறது சுத்தமான இருதயம். சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு தேவன் சமீபமாக இருக்கிறார். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஆமாம், அன்புன்னா நம்முடைய இருதயத்தில் சுத்தம் இருக்குது. எல்லா இடத்துலையும் அன்பு காட்டுறோம்னா நம்முடைய இருதயத்தில் சுத்தம் இருக்கிறது. நம்ம நல் மனசாட்சி, மனசாட்சி செத்ததாக இருக்கக்கூடாது, நல்ல மனசாட்சி உள்ளவங்களாக இருக்கணும். மாய மாயமற்ற விசுவாசம், தேவனிடத்தில் உள்ள விசுவாசம் மற்றவங்க பார்க்கணும், அதற்காக நம்ம காண்பிக்கிற விசுவாசமாக இருக்கக்கூடாது. மாயமற்ற விசுவாசம் உள்ளவர்களாக இருக்கணும். கற்பனையின் பொருள் என்னவெனில் சுத்தமான இருதயத்திலும் நற் மனசாட்சியிலும் மாயமற்ற விசுவாசத்திலும் பிறக்கும் அன்பே. முதல்ல தேவனத்தில் அன்பாக இருக்கணும். தேவன் நம்மிடத்தில் அன்பாக இருக்கிறார். இயேசு நம்மிடத்தில் அன்பாக இருந்த அப்படின்னாலே இயேசு தம்மை முற்றிலுமாக ஆமென் சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார். ஆமென் தேவனுடைய முழு சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தார். தேவன் நம்ம நம்மிடத்தில் அன்பாக இருந்தபடினால்தான் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார். அதே போல் நம்ம தேவனத்தில் அன்பாக இருக்கணும். ஆமென். எவ்வளவு ஆமென் நம்மை முற்றிலுமாக அர்ப்பணித்து தேவனுக்கென்றே முற்றிலுமாக அர்ப்பணித்து ஆமென் தேவனத்தில் அன்பு கூறுவர்களாக இருக்கணும். ஆமென் தேவனத்தில் அன்பு முழு இருதயத்தோடு அன்பு கூறுவர்களாக இருக்கணும். அடுத்து பிறனிடத்தில் அன்பு கூறுவர்களாக இருக்கணும். உன்னை போல பிறனையும் நேசி. அதுதான் நம்ம நம்ம எப்படி நேசிக்கிறோமோ அதே மாதிரி நான் மற்றவங்களையும் நேசிக்கணும். அன்பு தான் முக்கியமாக இருக்கிறது. அன்பு செலுத்தணும், பிறனிடத்தில் அன்பு செலுத்தணும். ஐ மீன் நமக்கு ஐ மீன் நமக்கு பிறனா இருக்கிறவங்கன்றதை அன்பு செலுத்தாமல் இருந்தாச்சுன்னா நம்ம தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைப்பதற்கு ஒரு தகுதியும் கிடையாது. எல்லா இடத்துலையும் நம்ம அன்பு செலுத்தணும். நமக்கு நம்முடைய நம்மை சுற்றி இருக்கிறவங்களோட நம்ம அன்பை காட்டணும். நம்ம நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் தேவனுடைய அன்பை நம்ம வெளிக்கொணர்வுகளாக இருக்கணும். அன்பு தான் ஐ மீன் அன்பு வந்து ஒரு நாளும் ஒளிந்து போகாது. எல்லாம் ஒளிந்து போனாலும் அன்பு ஒளிந்து போகாது. ஆமீன். அந்த நம்முடைய நற்குணத்தில் ஒன்று அன்பாக இருக்கிறது, நன் நற்கனிகளில் ஒன்று அன்பாக இருக்கிறது, ஆவியின் கனிகளில் ஒன்று அன்பாக இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலானது அன்பாக தான் காணப்படுகிறது. ஒன்று யோவான் நான்காம் அதிகாரத்தில் ஆமீன் யோவான் அன்பை பற்றி அதிகமாக எழுதி எழுதியிருக்கிறார். ஆமீன். அதில் வந்து ப பதினெட்டாம் வசனம், அன்பிலே பயம் இல்லை, அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். நம்மகிட்டத்தில் பயம் உண்டாயிருக்குதா? நம்ம அன்பு சரியாக செலுத்தலை, அதனால தான் நமக்கு பயம் உண்டாகிறது. எனவே அன்பிலே பயம் கிடையாது, அன்பிலே பயம் இல்லை. அன் பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளுகிறது. பயம் நம்ம உள்ளே இருக்குன்னா, ஐ மீன் ஒருத்தரை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களிடத்துல முழுவதுமாக அன்பு கூர்ந்தால் யாரை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல. பயம் இருக்கா? இன்னைக்கும் பயம் இருந்துட்டு இருக்கிறா? பயம் இருக்குன்னா நம்ம தேவனத்தில் அதிகமாக அன்பு கூறல, மனிதரத்தில் அன்பு கூறல. ஏதோ ஒரு மனிதனை பார்த்து நம்ம பயப்பட்டு இருக்கோம்னா அவங்களிடத்தில் ஒப்புரவாகலை. அவங்க நம்ம வந்து அவங்களிடத்தில் ஒப்புரவாகுவது அவசியமாக இருக்கிறது. இயேசு உங்களுடைய சத்துருக்களையும் சிநேகிங்கள்னு சொன்னார். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய நீதியின் கனி. பெரிய நீதியின் கனி என்னன்னா, மற்ற பரிசேயனை போல நீங்கள் இருக்கக்கூடாது, அவங்கள மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம நீதி அவனுடைய நீதியை காட்டில் அதிகமாக இருக்கணும், நம்ம அன்புள்ளவங்களாக இருக்கணும். அதுதான் மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து ஏழாம் அதிகாரம் வரைக்கும் மலை பிரசங்கத்தில் நம்முடைய நீதி எப்படிப்பட்டதாக இருக்கணும் என்பதை இயேசு சொல்லியிருக்கிறார். நம்ம மிகுந்த அன்புள்ளவர்களாக இருக்கணும். மற்ற ஒரு சகோதரனை பார்த்து மூடனே என்று சொல்லுகிறவனிடத்தில் அவன் வந்து அவன் கொலைபாதகனாக இருக்கிறான். அப்போ நீ அது வந்து ஒரு ஆளை நம்ம மனதளவில் துன்பப்படுத்தினாலே, மனதளவில் மீன் அவரை காயப்படுத்தினாலே நம்ம அவர் அவரிடத்தில் அன்பில்லாதவங்களாக இருக்கிறோம், அவர்களை கொலை பண்ணுகிறவர்களாக இருக்கிறோம். நம்ம வந்து ஐ மீன் பேசியே சிலர் சாகடிச்சிருவாங்க. அவங்க ஒரு பே வார்த்தை சொன்னாலே குத்துறது மாதிரி தான் பேசுவாங்க. நம்ம இருதயத்தின் ஆழத்தில் சென்று ஐ மீன் அது ஐ மீன் குத்துகிறதா இருக்கும். அது அதனால வந்து பயம் நமக்கு உண்டாகிறது. நமக்கு ஏன் பயம் உண்டாகிறது? நம்ம அன்பிலே பூரணப்படவில்லை. அன்பிலே பூரணப்பட்டால் நம்ம வந்து பயம் இருக்காது. அடுத்த வசனத்தில் அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். இயேசு தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆமென். தே தேவன் எப்போதும் அன்பாக அன்பு செலுத்துகிறவராக இருக்கிறார். ஆமென். அவர் அவரிடத்தில் நம்ம நிலைத்திருக்கிறவர்களும் எப்படி நம்ம அன்பு செலுத்த வேண்டிய அவசியமாக இருக்கிறது. அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசு நாம் பாவிகளாக இருக்கும்போதே நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். நம்முடைய பாவ பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார். நம்முடைய வியாதிகளை அவர் சிலுவையிலே சுமந்தார். நம்முடைய சாபங்களை எல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்தார். இயேசு நமக்காக அடிக்கப்பட்டார். முதல்ல அவர் தான் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறார். எனவே எவ்வளவு அதிகமாக அன்பு செலுத்துகிறார் என்றால் அது அளவிட முடியாத அன்பு. நம்ம ஒரு சிநேகிதனுக்காக ஒருவன் தன்னுடைய ஜீவனை விடுவது அரிதிலும் அரிது. இயேசு அதை செஞ்சிருக்கிறார். ஆமென். நான் ஒரு நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் ஜீவனை விடக்கூடும், ஆனால் பாவிகளாக இருக்கும்போதே இயேசு நமக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்தார். எனவே அவருடைய அன்பு வெளிப்பட்டு இருக்கிறது. அவருடைய அன்பு பெரிய அன்பு, அவருடைய அரு அன்பு மாறாத அன்பு, அவர் நிலைத்திருக்கிற அன்பு, ஆமென், ஒருபோது அழியாத அன்பு. அந்த அன்பு முந்தி அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்கிறபடினாலே நாம் அவரிடத்தில் அன்பு கூறுவ கடனாளிகளாக இருக்கிறோம். எனவே நாம் அன்பு கூற வேண்டிய அவசியமாக இருக்கிறது. இருபதாம் வசனம், தேவனத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனத்தில் எப்படி அன்பு கூறுவான்? நம்ம காண்கிற சகோதரத்தில், நம்ம உடன் பிறந்த சகோதரத்தில், நம்முடைய நம்ம அப்பா அம்மாட்ட, நம்முடைய பிள்ளைகளிடத்தில், நம்மை சுற்றி இருக்கிறவர்கள்ட்ட, நம்ம ஒவ்வொரு மனிதரிடத்திலும் நாம் அன்பு கூறுவது நம்முடைய கடமையாக இருக்கிறது. நான் அன்பு கூறுவேன், தேவனிடத்தில் அன்பாக இருக்கிறேன், அப்போ மனுஷனிடத்தில் அன்பு செலுத்தாண்டாமா? அதான் கேள்வி கேட்குறாங்க. ஆமீன். அதாவது இந்த உலகத்தில் தன்னுடைய சகோதரத்தில் அன்பு கூறாமல் கூறாமல் இருந்து நான் தேவனிடத்தில் அன்பாக இருக்கிறேன்னு ஒருவன் சொல்லியாச்சுன்னா அவன் பொய்யனாக இருக்கிறான், பொய் சொல்லுகிறவன். தன் தான் கண்ட சகோதரத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனத்தில் எப்படி அன்பு கூறுவான்? முகத்துக்கு முகமாக பார்க்குற சகோதரத்திலே அன்பு கூறல, தான் காணாத சகோதரத்தில் எப்படி அன்பு கூறுவான்? காணாத தேவன் தேவனை நம்ம காணலை, காணாத காணாமல் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோன்னு சொல்லுவோம். கண்ட சகோதரத்தில் நம்ம அன்பு கூறலைன்னா நம்ம காணாத சகோதரத்தில் எப்படி அன்பு கூறுவோம்? தேவனத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம். தேவனத்தில் மட்டும் அன்பு கூர்ந்தால் போதாது, முதல்ல தேவனத்தில் அன்பு கூறணும், பிறனிடத்தில் அன்பு கூறணும், இந்த உலகத்தில் உள்ள எல்லா இடத்திலும் அன்பு கூறணும், உங்கள் சத்துருக்களை சிநேகிக்கணும். ஆமென். நமக்கு துன்பம் செய்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணணும், அவங்கள அவங்கள ஆசீர்வதிக்கணும், நம்மளை சபிக்கிறவங்களை ஆசீர்வதிக்கணும். இதுதான் இந்த இயேசு நமக்கு கற்றுத்தந்த பாடமாக இருக்கிறது. எனவே அன்பிலே நம்ம நிலைத்திருப்போம். அன்பு மிக முக்கியமானது. ஆமாம். அந்த அது ஆவியின் கனிகளில் முதல் கனி அன்பாக இருக்கிறது. அந்த கனியை பற்றி நம்ம இன்றைக்கு நல்லா சிந்திச்சிருக்கிறோம். ஆமாம், நம்ம கனி கொடுக்கிறவர்களாக இருக்கணும், தே இயேசுடத்தில் நிலைத்திருக்கிறவர்களாக இருக்கணும். அவருடைய அன்பு மாறாததாக இருக்கிறது. இயேசு எப்படி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தாரோ, இயேசு இந்த உலகத்தில் எப்படி அன்பு கூர்ந்தாரோ, அதை போல நாம் தேவனத்தில் அன்பு கூற வேண்டும், அந்த உலகத்தில் உள்ள மனிதரிடத்தில் அன்பு கூற வேண்டும். நம்ம வந்து பகை உள்ளவர்களாக இருக்கக்கூடாது, விரோதம் உள்ளவங்களாக இருக்கக்கூடாது, அவன் பயம் உள்ளவங்களாக இருக்கக்கூடாது. பயம் உள்ளவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. எனவே அவன் நம்ம பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்கணும், இன்னும் பரிசுத்தம் அடையணும். பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் கனி கொடுக்கிறவர்களாக இருக்கணும். கனி கொடுக்கிறவர்கள தான் இன்னும் அதிக கனி கொடுப்பதற்கு பக்குவம் உள்ளவர்களாக மாற்றுவதற்கு தேவன் அவன் அவர்களை தான் அவன் கண்டித்து உணர்த்துவார். அவர்களை தான் இன்னும் பரிசுத்தமாக்குவதற்காக அவருடைய என்ன வேண்டாத காரியங்களெல்லாம் வெட்டி போடுவார். அப்படி வந்து அவர் இன்னும் அதிகமாக அவரிடத்தில் சேருவதற்கு அவர்களை இன்னும் பரிசுத்தமாக்குறவராக இருக்கிறார். கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்று சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பு மாறாததாக இருக்கிறது. அதே போல் நம்ம இந்த உலகத்திலே அன்புள்ளவர்களாக இருக்கணும். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. பாவியாக இருக்கையிலே அன்பாய் பாரில் உன்னை தேடி வந்தாரே, நீசன் என்றுன்னை தள்ளாமலே நேசனாக மாற்றிடவே. ஆ இயேசுவின் மகா அன்பிதே, அதின் ஆழம் அறியலாகுமோ, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. ஆவியால் அன்பை பகர்ந்திட தூய தேவனின் சாயல் அணிய, ஆவியாலே அன்பை சோரிந்தா ஆவலாயவரை சந்திக்க. ஆ இயேசுவின் மகா அன்பிதே, அநாளம் அறியலாகுமோ, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. உள்ளத்தால் அவரை தள்ளினும் தம் உள்ளம் போலே நேசித்ததினால் அல்லல் யாவும் அகற்றிடவே ஆதிதேவன் பலியானாரே. ஆ இயேசுவின் மகா அன்பிதே, அதின் ஆழம் அறியலாகுமோ, இதற்கு இணை ஏதும் வேறில்லையே, இணையதும் வேறில்லையே, இதற்கிணையதும் வேறில்லையே, இணையதும் வேறில்லையே. பயமதை நீக்கிடுமே, யாவும் பாரினிலே சகித்திடுமே, அது விசுவாசம் நாடிடுமே, அன்பு ஒரு காலும் ஒழியாதே. ஆ இயேசுவின் மகா அன்பிதே, அதின் ஆழம் அறியலாகுமோ, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. மாறிடாயும் மானேசரே, ஆ மாறாதவர் அன்பென்னாலுமே, கல்வாரி சிலுவை மீதிலே காணுதேயும் அன்பிதே. ஆ இயேசுவின் மகா அன்பிதே, அதன் ஆழம் அறியலாகுமோ, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே, இதற்கிணை ஏதும் வேறில்லையே, இணை ஏதும் வேறில்லையே. நாம் ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். கர்த்தாவே, இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு பேசியிருக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென், ஹல்லேலூயா. நாங்கள் நல்ல கனிகளை கொடுக்கிறவர்களாக எங்களை மாற்ற வேணுமா ஜெபிக்கிறோம். இன்னும் ஆமேன் அதிகமான கனிகளை கொடுக்கத்தக்கதாக எங்களை பரிசுத்தமாக்க வேணுமா ஜெபிக்கிறோம். இயேசுவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தா. இன்னும் கனி கொடுக்கிற அனுபவங்களை தர வேணுமா ஜெபிக்கிறோம். அநேகருக்கு உம்மை வெளிப்படுத்துகிறவர்களாக எங்களை மாற்ற வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்க, அன்பிலே நிலை உம்மிலே நிலைத்திருந்து அன்பிலே நிலைத்திருந்து மற்றவர்களுக்கு கனி கொடுக்க தேவன் இரக்கம் செய்யணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஹல்லேலூயா. அந்த ஐ மீன் செய்தி கேட்ட ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரோடும் தேவன் இடைவிட வேணுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் கனி கொடுக்கிறவர்களாக மாற்ற வேணுமா ஜெபிக்கிறோம். மற்றவங்களுக்கு பிரயோஜனமான பாத்திரங்களாக மாற்றணுமா ஜெபிக்கிறோங்க கர்த்தா. இன்னும் அதிக அதிக கனி கொடுக்க தேவன் ஹல்லேலூயா எங்களுக்கு பெரியவராக இருந்து வழிநடத்த வேணுமா ஜெபிக்கிறோம். போதும் வியாதியோடு இருக்கிறவர்களுக்கு தேவன் தாமே வியாதியிலிருந்து சுகத்தை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். பலவீனத்தோடு இருக்கிறவருடைய பலவீனங்களை நீக்கி போடணுமா ஜெபிக்கிறோம். நீங்கள் தாமே எங்களுடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய நோய்களை சிலுவையில சுமந்து தீர்த்தபடியால் உம்மை ஸ்தோத்திரம். உம்முடைய தழும்புனால் குணமானோம் என்று சொல்லப்பட்டிருக்க வார்த்தையின்படி நீர் எங்களை சுகமாக்கினபடியால் உம்மை ஸ்தோத்திரம். சாத்தானுடைய கட்டில் இருக்கிறவர்களை விடுதலையாக்கணுமா ஜெபிக்கிறோம். பாவ கட்டில் இருக்கிறவர்களை விடுதலையாக்கணுமா ஜெபிக்கிறோம். போராடுகிற சத்துடைய கிரியைகளை இயேசு நாமத்தை நாம் நிர்மூலம் பண்ணி ஜெயம் எடுக்கிறோம் கர்த்தா. ஒவ்வொருவரையும் நல்ல சுகத்தோடு பலனோடு பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய இரத்த கோட்டைகளோடு பாதுகாத்துக் கொள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். பலவிதமான தேவையோடு இருக்கிறவருடைய தேவைகளை சந்திக்க வேணுமா ஜெபிக்கிறோம். விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் ஆதரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். பலவிதமான போராட்டங்கள் இருக்கிறவர்களே தேவன்தாம் அந்த போராட்டத்தில் விடுதலை ஆக்கணுமா ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனையில் இருக்கிறவர்களே கடன் பிரச்சனையில் விடுதலை ஆக்கணுமா ஜெபிக்கிறோம். எல்லாருக்கும் நிறைவான ஆசீர்வாதத்தை தேவன்தாமே கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய வார்த்தையில நிலைத்திருந்து ஆமீன் ஆளுநர் எல்லாவற்றையும் கேட்டு பெற்றுக்கொள்ளும் கிருபையை ஒருவருக்கும் தர வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதி கனமை மேல் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பிருந்த பரமபிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.